இப்போ அவர் வாய்ஸில் வந்து ஒரு பாட்டு ஒன்று.
நீ கவிதைகளா கனவுகளா கயல்விழியே, நான் நிகழ்வதுவா கடந்ததுவா பதில் மொழியே. உன்னோடு நெஞ்சம் உறவாடும் வேளை தண்ணீர் காலம் தானா? முகம் காட்டு நீ முழுவெண் பனி, ஓடாதே நீ ஏன் எல்லையே, இதழோரமாய் சிறு புன்னகை நீ காட்டடி ஏன் முல்லையே. நீ கவிதைகளா கனவுகளா கயல்விழியே, நான் நிகழ்ந்ததுவா நடந்ததுவா பதில் மொழியே. உன்னோடு நெஞ்சம் உறவாடும் வேளை கண்ணீர் காலம் தானா? முகம் காட்டு நீ முழுவெண் பனி, ஓடாதே நீ ஏன் எல்லையே, இதழோரமாய் சிறு புன்னகை நீ காட்டடி ஏன் முல்லையே.
வா வா சூப்பர். கிளப் எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கு. Right, okay. இப்போ வந்து இந்த கால ஜென்ரேஷனுக்கு இப்போ இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து எப்படியான பாட்டை கொண்டு நீங்கள் சேர்க்கிற விரும்புகிறீங்க, எப்படியான இசையை கொண்டு போக விரும்புகிறீங்க, அவங்க எப்படி விரும்புவாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
எப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு பேண்டை பொறுத்தவரையில் ஒரு கல்ச்சர் வந்து இருந்தது. அந்த மே ஒரு ப்ரீவியஸ் கால கடந்த காலங்களில் பார்த்தா ஒரு அது ஸ்டைல் உண்டு. அதாவது அந்த பாட்டு என்ன இருக்கோ அந்த ஒரிஜினலில் அதை அப்படியே டெலிவர் பண்ணுற மாதிரி தான் அந்த ஒரு இது ஒரு வித்தியாசம்ன்றது ஒன்றுமையாகவே ஆடியன்ஸை போய் சேர்ந்து முந்தைய காலகட்டத்தில் இருந்ததுக்கு அவங்க அந்த ஸ்டைலை ரசித்தாங்க, கொண்டாடினாங்க, நிறைய வரவேற்பு கிடைச்சிது. அதுக்கு பிறகு பிறகு இப்போ எல்லாம் ஒரு கால மாற்றங்கள், அது மாதிரி ஜென்ரேஷன் மாற்றம், ஒரு அதுக்கு பிறகு இசைகளும் மாறிக்கொண்டு தான் வந்தது. முந்தி இளையராஜா ச ஐயாவோட காலத்தில் வந்து வந்த பாட்டுகளுக்கும் அதுக்கு பிறகு வந்த இதுகளுக்குமே நிறைய நிறைய வித்தியாசம். அதை மாதிரி இன் இருக்கிற டைமில் அப்போ நாங்கள் நிறைய அதுக்கு பிறகு தான் நாங்கள் யோசிச்சோம். நாங்கள் இப்போ ஒரு பாட்டை ஃபுல்லாகவே டெலிவர் பண்ணுறதை விட நிறைய பாட்டுகளை ஜாயின் பண்ணி அதை இந்தியாவில் ஆல்ரெடி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. அப்போ அதுகளும் நாங்கள் பார்த்து வளர்ந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு ஸ்டைலில் ட்ரை பண்ணலாம் தான் பேட்டிக்லோவில் ஃபஸ்ட் அண்ட் ஃபஸ்ட்டாக ஒரு தீம் வைஸாக எடுத்து நாங்கள் ஏஆர் ரஹ்மான் இந்த பாட்டுகள் அவ்வளோத்தையும் எடுத்து ஒரு மேஷப் மாதிரி டெலிவர் பண்ணாங்க பேட்டிக்லோவில். அப்போ அதுக்கு ஒரு ரீச் ஒன்று கிடைச்சது என்னென்னு சொன்னால், அது அவ்வளோ காலமும் ஃபுல்லாக பாட்டையை கேட்டுட்டு இருந்த ஆடியன்ஸுக்கு வந்து அது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதுக்கு ஒரு வரவேற்பு கிடைச்சது. அதுக்கு பிறகு பிறகு தான் அதிலிருந்து ஐடியாஸ் எடுத்து இப்படி ஒன்று கொண்டு வரணும்னு நாங்கள் யோசிச்சோம். எப்படின்னு சொன்னால், இப்போ அந்த பாட்டு ஒரு பாட்டை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு இன்டர்லூட் ப்ரீலியூட் என்று சொல்லி விஷயங்கள் இருக்குது. அதாவது பல்லவி, சரணம், அனுபல்லவி அப்படி இருக்குது மியூசிக்கில். அப்போ அந்த ஸ்டைலை மாற்றணும். இப்போ ஒரு பாட்டு தொடங்குறது எப்போதுமே ஒரு இன்டர்லூட் கட்டாயம் இருக்கும். அதாவது அதான் வளமையான கல்ச்சர். அந்த இன்டர்லூட், அதுக்கு பிறகு அவங்க அந்த பல்லவி படிப்பாங்க, அதுக்கு பிறகு ஒரு இன்டர்லூட், ப்ரீலூட், அதுக்கு பிறகு ஒரு சரணத்தை படித்து அந்த பாட்டை எண்ட் ஆகும். அப்போ அந்த இதை வந்து மாற்றணும் என்றது எங்களுக்கு நோக்கமாக இருந்ததுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், உண்மையாகவே அதை அந்த ட்ரெடிஷன் அதை நம்ம உருவாக்கிட்டோம்னு சொன்னால் அது உண்மையாகவே போய் சேருதான் என்று சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அப்போ அதில் தான் நாங்கள் வந்து அந்த பாட்டை வந்து ஒரிஜினல் இன்டர்லூட் எதுவுமே நாங்கள் பேண்டில் வாசிக்கிறதே இல்லை, அதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணது கூட இல்லை. அதாவது அதோட மெயின் கோடை வச்சு, அதாவது அந்த பாட்டில் இருக்கிற அந்த கோடை வச்சு நாங்கள் அப்படி ஒரு ஸ்டைலு, ஒரு நியூ ஸ்டைலாக வந்து நாங்கள் ஜஸ்ட் ஒரு ட்ரை தான் பண்ணாங்க. ஃபஸ்ட்டாக பேண்ட் உருவாக்கக்குள்ளே அது ஒரு ட்ரை பண்ணாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து அதை டெலிவர் பண்ணது, அதாவது மக்களுக்கு வந்து பார்க்க ஆடியன்ஸை வந்து கவர்றதுக்காக கொண்டு போன இடம் வந்து லியா கேஃபே கல்லடியில். அப்போ அதுக்கு உண்மையாகவே எங்களுக்கு நம்பிக்கை இருக்கல, ஒரு சர்டன் க்ரௌட் வந்து வரும், அதாவது யங் ஆட்கள் வந்து வருவாங்க, அதை ரசிப்பாங்க என்ற ஒரு ஐடியாவில் நாங்கள் ஃபஸ்ட்டாக எங்களோட ஃபஸ்ட் நொய்சி செவன் ஃபஸ்ட் மேடை ஸ்டேஜ் வந்து அந்த லியா கேஃபேயாக தான் இருந்தது. ஆனால் நாங்கள் வந்து பெர்ஃபார்ம் பண்ணதுக்கு பிறகு தான் நாங்கள் அதையே அது அந்த ஸ்டைல் இப்போ தேவைப்படுது ஆடியன்ஸுக்குன்னு சொல்லி இப்போ எயிட்டிஸுக்கும் சரி நைன்டிஸுக்கும் சரி டூ கே கிட்ஸ் கூட அவ்வளோ பேரும் ரசித்தவங்க, அவ்வளோ பெரிய ஒரு க்ரௌடை எடுத்துனாங்க அந்த ஸ்டைல். அப்போ அதுக்கு அது ஒரு டெஸ்டிங்காக தான் இருந்தது. அதுக்கு பிறகு நாங்கள் இப்போ கண்டினியூஸாக செய்கிறது அதே கல்ச்சரு அதே ட்ரெடிஷனில் இப்போ அந்த ஸ்டைலில் நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கோம். இப்போ ஒரு பாட்டு விட அதே மாதிரி அந்த பாட்டு இருக்காது, ஃபுல் அண்ட் டிஃப்ரெண்ட் அந்த ஸ்டைலில் டெலிவர் பண்ணி கொண்டிருக்கோம். அதை ரசிக்கிறாங்க.
நம்ம ஒரு கேம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோம். அதில் வந்து எப்படின்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் நான் இப்போ கேள்வி கேட்பேன். அதாவது ஒரு பட்டை பேர் ஒன்று வைக்க போகிறேன் உங்கள் டீமுக்குள்ளே. ஒவ்வொருத்தங்களும் கேட்பேன். இப்போ அண்ணாட்ட கேட்பேன். நீங்கள் வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு அண்ணா பேர் என்னையா? நிலுக்ஷி. ஓகே, அவருக்கு வந்து நீங்கள் என்ன பட்டப்பேர் வைப்பீங்களோ நீங்கள் வைங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொருத்தங்களும் அவருக்கு என்ன பட்டப்பேர் வைப்பீங்கன்னு யோசிச்சு கொள்ளுங்க. ஸ்டார்ட் பண்ணுவோமா? Right, okay okay. ஃபஸ்ட்டுக்கு அக்கால வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அக்காவோட பேர் என்ன?
ஷபி.
ஷார்மி. ஓகே ஓகே, அக்காவுக்கு வந்து அண்ணா என்ன பட்ட பேர் வைப்பீங்க?
சிலோன் சிம்ரன்.
சிலோன் சிம்ரன். என்ன காரணம்?
இல்லை, சிம்ரன் மாதிரி இருக்கா, சிலோன் சேர்த்தா நல்லா இருக்கு.
வாவ், சோம சோம சோம. தம்பி
எங்களோட நாய்ஸி பேண்டுக்குள்ள வந்து ஒரு சிங்கராக இருக்கிறால குயிலண்டி.
குயில் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அக்கா எல்லா பட்ட பேரும் நீங்க ஏற்றுக்கொண்டீங்களா? இதுல எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
என்ன செய்ய ஏற்றுக்கொள்ள தானே.
எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
எனக்கு பிடிச்சிருக்கு கோயில்னு சொன்னது பிடிச்சிருக்கு.
குயில். வாவ், குயிலே குயிலே அந்த பாட்டை கொஞ்சம் படிங்க.
வெள்ளை கோயில் அது பாட்டு.
ஓகே, இப்போ தம்பி அவருக்கு வந்து என்ன பட்ட பேர் வைப்பீங்க?
இவருக்கு இவருக்கு வள பேர் ஒன்று இருக்கு. இவருக்கு நார்மலாக புலம்புறானு இவரை கூப்பிடுறாரு.
ஓகே,
அந்த பேர்ல இருக்கிறது நல்லவன் நினைக்கிறாரு.
அதே பேர்ல இருக்கட்டும். ஓகே, இப்போ அடுத்தா வந்து தம்பிகிட்ட வருவோம். அவருக்கு வந்து என்ன பேர் வைப்பீங்க?
இவருக்கா?
ஆமாம்,
இவருக்கு இவருக்கு நிறைய பேர் இருக்குது. நான் டக்குனு போய் சொல்லல. அதனால இவர் இப்ப எங்களுக்கு ஒரு காதல் மன்னன் இவர்.
சொல்லுங்க சொல்லுங்க. காதல் மன்னன் ரோமியோ.
ரோமியோ இவர்.
ஓகே, அப்போ two K Romeo.
Two K Romeo.
Okay, அப்போ எல்லாரும் சொல்லிட்டார். ஓகே, அண்ணாக்கு?
இவருக்கா?
ஆமாம்,
இவருக்கு நாங்க சொல்லணுமா? இவருக்கு மறந்த ஒரு பேர் இருக்கு, தம்பான்.
அவர் பிரதீப் குமார்.
தம்பான்.
தம்பான்
அதுக்கான காரணம் என்ன?
அதுக்கு மட்டும் கேட்காதீங்க,
தனியாக பிடிப்பாங்க.
ஓகே ஓகே, அதெல்லாம் வந்து
ரைட், அவர் மீட் பண்ணுவோம். இவருக்கு ஏன் தம்பாண்டு வச்சது காரணம் வேண்டாம் ப்ரோ, அதுக்கு ஒரு பெரிய ஸ்டோரி ஒன்று இருக்கு. அதை டக்குன்னு சொல்லிடலாம் ப்ரோ. ஸ்டோரி
இந்த தருணத்துல சொல்ல முடியாது.
சொன்னா அது என்ன சொல்றது, அது ஒரு ஆளு ஒரு ஆளை தாக்குற மாதிரி இருக்கும். அதை நான் விடுவோம்.
அப்படியா?
அதாவது பேசிக்காக நாங்கள் செல்லம் அவரை தன்பான் தம்பாண்டு கூப்பிடுறோம்.
தம்பா. ஆ,
தம்பா தம்பான்றது ஒரு தம்பியை அன்பா கூப்பிடுறோம். அது தம்பான் தம்பான்.
ஓகே ஓகே. அப்போ நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட் என்ன?
அவருக்கு ஐயா அவருக்கும் டக்குன்னு சொல்லிடலாம்.
சொல்லல.
அவர் வந்து இப்ப என்ன சொல்றது, அவர் வந்துட்டு எப்படி சொல்லலாம், அவரை ஒரு ஒரு வித்தியாசமான கேட்டகரி. அவர் அவர் புரிஞ்சு கொள்ற கஷ்டம் டக்குன்னு.
ஆஹா,
நாங்க
இசை புயல் என்று சொல்லலாம்.
போங்க.
அவரை புரிஞ்சு கொள்றது கஷ்டம், அவரும் சில நேரம் நம்மளை புரிஞ்சு கொள்ற கஷ்டம். சரியா பண்ணத்தான் சொல்றோம் ப்ரோ. சரியா அதான் பிரச்சனை. அவருக்கு எப்படி சொல்லாமண்டா, ஒரு விஜயகாந்த் மாதிரி ஒரு ஆள் தான் அவர்.
Vijayakanth
captain என்று சொல்லலாம்.
கேப்டன் சொல்லுவோம் சரியா?
கேப்டன்.
அப்படித்தான் நினைக்கிறேன்.
Right.
அவர் அவர் வந்து என்ன சொல்ற எல்லாத்தையும் பஞ்சுவல் அப்படி இப்படி பார்க்கணும்னு ஒரு நினைக்கிறேன். அது நல்லதான், இல்லைன்னு இல்லை, அப்படி ஒரு ஆள் தான்.
டைம்
Okay
அதனால டக்குன்னு டிஸ்டர்ப் ஆயிடுவார். அப்படிதான் அவ்வளோதான்.
okay. அப்போ எல்லாரும் சொல்லிட்டீங்க. எல்லாரும் சேர்ந்து அண்ணாக்கு என்ன பட்ட பேர் விட்டீங்க?
அவருக்கு இதையும் மொட்டை,
மொட்டை சிவா.
மொட்டை சிவா. வேறு
அவருக்கு நிறைய இருக்கு லேட்டஸ்டாக வச்சது மொட்டை.
ஆஹா, என்ன காரணமோ?
அதான் ரேபிட் ஆயில் யூஸ் பண்றது மொட்டை.
உண்மையாடா?
மொட்டைன்று நான் கொஞ்சம் ஒரு ஒன் மந்த் டூ மந்த்துக்கு முன்னால் கொஞ்சம் ஷோர்ட்டாக மொட்டை வெட்டணும் போல இருந்தது.
அதனால மொட்டை மொட்டை சிவா.
அதனால மொட்டை ஆகிட்டானே. சரி பிரச்சனை இல்லை.
Okay okay. இப்போ நான் வந்து நின்ற டைம்ல வேற ஏதோ பேர் சொல்லி கூப்பிட்டாங்களே.
எம்ஆர்டியா?
அது எம்ஆர்டி. அது வந்து மிஸ்டர் டிரோஷன் என்ற சொருக்கி பேனர்ஜி மாதிரி.
ஆஹா M R D. Okay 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 right. அப்போ அடுத்ததாக வந்து இப்போ எனக்கு வந்து எம்ஆர்டி அண்ணாவும் சரி தம்பியும் சரி ரெண்டு பேரையும் தெரியும் எனக்கு, ஏற்கனவே அறிமுகம் இருக்குது. அந்த டைமில் இப்போ ஒரு ஃபோ என்னதுக்கு நான் வந்து நம்ம ஒர்க் ஷாப் ஒன்று வந்தப்போ அறிமுகம் இருக்குது.
தோசம்
அப்போ அந்த டைமில் நீங்கள் நைட் டைமில் கிட்டார் வாசித்து பாட்டு படிச்சு நல்லா இருந்தது. அந்த டைமில் தம்பி பாட்டு படிச்சிருந்தார், கிட்டார் வாசித்து கொண்டு படிச்சிருந்தார். அவருக்கு இந்த ஒரு ஸ்டைல் ஒன்று இருக்குது. இப்போ அந்த ஸ்டைலில் நாங்கள் நேயர்களுக்கு காட்ட விரும்புகிறோம்.
கண்கள் இருக்கும் காரணம் என்ன என்னை நானே கேட்டேனே, உனது அழகை காணத்தான் கண்கள் வாழுதே. மரண நேரத்தில் உன் மடியில் ஓரத்தில் இடமும் கிடைத்தால் இறந்தும் வாழுவே. காதல் என்றால் ஓ பொல்லாதது புரிகின்றது. ஓ ஒரு தேவதை பார்க்கும் நேரம் இது, மிக அருகினில் இருந்தும் தூரம் இது. இதயமே ஓ இவளிடம் ஓ உருகுதே. ஓ இந்த காதல் நினைவுகள் தாங்காதே, அது தூங்கும் போதிலும் தூங்காதே, பார்க்காதே, ஓ என்றாலும் ஓ கேட்காதே. ஓ ஒரு தேவதை பார்க்கும் நேரம் அது, மிக அருகினில் இருந்தும் தூரமே.